நீ மீடியா முன்னாடி மக்கள் பேசுறத ஏனோ தானோ அவன் என்ன வேணாலும் பேசுவான். அதெல்லாம் கொண்டு வந்து நீ மீடியா முன்னாடி பேசிட முடியாது, பேசிடவும் கூடாது.
ம்.
நமக்கு உறுதியான தகவலா இருந்தா மட்டும்தான் நம்ம வாயை திறக்கணும், இல்லைன்னா மூடிக்கிட்டு நம்ம வேலையை பார்க்கணும். இந்த மதம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது உணர்வுகள் சார்ந்தது, மனித உணர்வுகள் சார்ந்தது.
ம்.
இது இதுல வந்து நம்ம ஒரு சின்ன மிஸ்ஹேண்டில் பண்ணா கூட அது தேசத்தையே அழிச்சிரும்.
ம். ம்.
அங்க பாருங்க, கருத்தடை மாத்திரை கொடுக்குறாங்க.
ம்.
எந்த கோயில்ல எவனாவது அந்த மாதிரி கருத்தடை மாத்திரை எவனாவது போட்டு கொடுக்க முடியுமா? இல்ல விட்டுடுவாங்களா?
ம்.
எஃப் எஸ் எஸ் ஐ எதுக்கு இருக்குது? இப்படி இந்த மாதிரி மனசாட்சி இல்லாம ஒரு போலி அவதூறு அவனால பரப்ப முடியுது? என்ன கேட்டாக்க ஜாமீன் எல்லாம் கொடுக்க கூடாது, உள்ள வச்சு முழுசா விசாரிச்சுட்டு அவர் மீது உரிய வழக்கை பதிவு பண்ணி அவருக்கு உரிய தண்டனை அவருக்கு வாங்கி கொடுக்கணும். ஒரு காலாவதியான இயக்குனரா அவர் வந்து மாறிக்கிட்டு வரும்போது தன்னுடைய இழந்த செல்வாக்க மீட்டெடுக்கணும். அதே சமயத்துல ஒரு பேசு பொருளா நாம மாறணும்ன்றதுக்காக தான் இயக்குனர் மோகன்ஜி வந்து இந்த விஷயத்தை தொட்டிருக்காரு.
Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் விதைகள் இயக்கம் சேனலோட எடிட்டர் thozhar ezhumalai அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம்.
ஒரு முக்கியமான சம்பவத்தை வந்துட்டு தமிழ்நாடு அரசு நேற்று பண்ணியிருக்கிறாங்க. இந்த மோகன்ஜி, ஓகேங்களா, அதாவது ஆண்ட பரம்பரைன்ற பெருமை பேசிட்டு இருந்த ஒரு நபர் வந்து தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டில் கூட வந்துட்டு சத்திரியம் அது இதுன்னு போட்டுக்கிட்டு ஆரிய அடிமையா சனாதன அடிமையா வள வந்து கொண்டிருந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாம ஒரு வதந்தியை பரப்பி இப்போ உள்ள போயிருக்கிறாரு, கைது பண்ணி உள்ள தள்ளி இருக்க அரசு.
ஆமா ஆமா
இதை எப்படி பாக்குறீங்க?
தோழர், இது வந்து ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்துக்கு பின்னாடி வேற ஏதோ இன்னொரு சம்பவம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். முதல்ல மோகன்ஜி என்ன சொன்னாருன்னு சொல்லிடுறேனே. மோகன்ஜி என்ன சொன்னாருனாக்க, அதாவது இவரா ஓனா சொல்லலையா, இவருக்கு செவி வழியா வந்ததும் மக்கள்லாம் இப்படிலாம் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கருத்தை வந்து உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காரு. மக்கள் ஒரு கருத்தை பேசுறாங்கனாக்க நீ மீடியா முன்னாடி மக்கள் பேசுறத ஏனோ தானோ அவன் என்ன வேணாலும் பேசுவான், அதெல்லாம் கொண்டு வந்து நீ மீடியா முன்னாடி பேசிட முடியாது, பேசிடவும் கூடாது.
ம்.
அது சமூக பொறுப்பும் கிடையாது.
ம்.
ஒரு தகவல் நமக்கு உறுதியான தகவலா இருந்தா மட்டும்தான் நம்ம வாயை திறக்கணும், இல்லைன்னா மூடிக்கிட்டு நம்ம வேலையை பார்க்கணும்.
ம்.
ஆனா மோகன்ஜி அவர்கள் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு உட்காந்துட்டு நேர்காணல் கொடுக்குறன்ற பேர்ல பழனி பஞ்சாமிரத்துல கருத்தடை மாத்திரைகள்லாம் போடுறாங்க அப்படின்ற மாதிரி வெளியில பேசிக்கிறாங்க, அதனாலதான் போயிட்டு ஒரு ஐயாயிரம் டப்பாவுக்கு மேல ஐம்பதாயிரம் டப்பாவுக்கு மேல பழைய பஞ்சாமிரதெல்லாம் அழிச்சிட்டாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் வருது அப்படின்ற ரீதியில அவர் போய் பேசியிருக்கிறார்.
ம். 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 ம்.
இந்த வதந்தி வந்து எதற்கு ஒப்பானதுனாக்க, இந்த சமூகத்துல மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இது வந்து ஒரு கிளப்பப்பட்ட ஒரு வதந்தி அப்படிதான் நாம சொல்லணும்.
ம்.
ஏன்னாக்க இந்த மதம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது உணர்வுகள் சார்ந்தது, மனித உணர்வுகள் சார்ந்தது. இது இதுல வந்து நம்ம ஒரு சின்ன மிஸ்ஹேண்டில் பண்ணா கூட அது தேசத்தையே அழிச்சிரும், இந்த மதம் சார்ந்த கருத்துக்கள் மட்டும்.
ம். ம். ஓகே.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்க, காந்தி அவர்கள் சுடப்பட்ட பொழுது அறிவிப்பு காந்தி சுடப்பட்டார்னு மட்டும் சொல்லியிருந்தாங்கனாக்க அன்னைக்கு இந்தியாவே அழிஞ்சிருக்கும், மிகப்பெரிய மத கலவரங்கள் வந்து உருவாயிருக்கும்.
ம். ம். ம்.
ஆனா அன்னைக்கு மவுண்ட் பேட்டன் பிரபு என்ன சொன்னாருனாக்க, காந்தி சுடப்பட்டார் ஓர் இந்துவால் அப்படின்னு சொன்னதால அன்னைக்கு மத கலவரம்.
ம். அதுக்கு என்ன ஒரு காரணம் இருந்ததுனாக்கா, அதுக்குள்ள வந்துட்டு இஸ்லாமியர் ஒருத்தர் சுட்டுட்டான்னு சொல்லிட்டு ஒரு பரப்பு செய்தியை வந்து பரப்ப ஆரம்பிச்சாங்க.
ஆமா
ஹிந்துத்துவ கும்பல்.
அதான் தோழர், அதுக்கு என்ன காரணம்னா, அவர் அந்த அறிக்கையை சொன்னார் இல்லைங்களா, மதத்தை ஏன் அங்க குறிப்பிட்டாருன்னா, இது உணர்வுகள் சார்ந்தது, அதனால பெரிய பதற்றம் வந்து மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டுடக்கூடாதுன்னு அந்த நோக்கத்துல அவர் சொல்றாரு.
ம். ம்.
அப்ப இவனுங்க இந்த மதத்தை வச்சுக்கிட்டு உணர்வுகளை எப்படி தூண்டி விடலாம், அங்க பாருங்க கருத்தடை மாத்திரை கொடுக்குறாங்க, எந்த கோயில்ல எவனாவது அந்த மாதிரி கருத்தடை மாத்திரை எவனாவது போட்டு கொடுக்க முடியுமா, இல்ல விட்டுடுவாங்களா?
ம். ம். ம்.
எஃப்எஸ்எஸ்ஐ எதுக்கு இருக்குது, அது ஆய்வு பண்ணலையா, லேப் டெஸ்ட் எடுக்கலையா, இவ்வளவு டெஸ்ட்டுக்கு அப்புறம் எப்படி கொடுப்பாங்க, எப்படி இந்த மாதிரி மனசாட்சி இல்லாம ஒரு போலி அவதூறு அவனால பரப்ப முடியுது?
ம். ம்.
இதுக்கு பின்னாடி மறைக்கப்படக்கூடிய இன்னொரு காரணம் இருக்கு தோழர்.
ம்.
என்னன்னாக்க, சமீபத்துல உங்களுக்கு தெரியும், போன வாரத்துல சிதம்பரம் தீட்சிதர்கள் ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் லேண்ட் ஆட்டையை போட்டானுங்க தெரியுங்களா?
ம். ஆமா ஆமா
உச்ச நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றம் காரி துப்புனுச்சு இல்ல, அந்த காரி துப்புன விஷயத்தை மறைக்கிறதுக்காக இன்னைக்கு மோகன்ஜி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
அந்த சங்கி கூட்டம் பின்னாடி இருந்து இயக்குது, பின்னாடி இருந்து இயக்கி அந்த சிதம்பரம் தீட்சிதர்கள் அந்த நிலத்தை ஆட்டையை போட்ட விஷயத்த மறைக்கிறதுக்காக இன்னைக்கு மோகன்ஜியை தூண்டி விட்டு இந்த மாதிரி பழனி பஞ்சாமிரதத்துல இந்த மாதிரி கருத்தடை மாத்திரையை கலந்து கொடுக்கறதா பேசிக்கிறாங்கன்ற ரீதியில இவர் வந்து இப்ப பொருளை கிளப்பி விட்டுறாரு.
ம். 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 ம்.
இப்ப மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்க, இவர் சார்ந்த சமூகம்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்க, இந்த இவரை கைது பண்ணதால அந்த சங்கி கூட்டம் எல்லாம் என்ன பண்ணுனாக்க, இன்னைக்கு மோகன்ஜிக்கு முட்டு கொடுக்க வந்துருவாங்க.
ம்.
மோகன்ஜியை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. சமூக வலைதளங்களா இருக்கட்டும் அல்லது டிவி சேனல்களா இருக்கட்டும், மோகன்ஜியை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
அப்போ அந்த தீட்சிதர்கள் ரெண்டாயிரம் ஏக்கர் இடத்த ஆட்டையை போட்டு வித்தானுங்கல்ல, கோவில் நிலத்தை, அந்த கணக்காட்டினானுங்கல்ல, நாம இந்து சமய அறநிலையத்துறை வந்து கட்டுப்பாட்டுல இருந்தப்ப சிதம்பரம் கோவில்ல வருடத்துக்கு ரெண்டு ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் எல்லாம் வருமானம் எல்லாம் காட்டியிருக்கானுங்க.
ம்.
ஆனா இவனுங்க வந்ததுக்கு அப்புறம் பத்தாயிரம் இருபதாயிரம் ரெண்டு லட்சம்ன்ற மாதிரி எல்லாம் கணக்கு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இவனுங்க கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்.
ம். ம்.
அப்ப கோவில் சொத்தை முழுசா அழிச்சு தின்னது இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் காரி துப்ப ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதை மறைக்கிறதுக்காக இன்னைக்கு மோகன்ஜி என்ன பண்ணிட்டாருனாக்க, இது போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட், போலியான ஸ்டேட்மெண்ட், வதந்தியை கிளப்பி போடக்கூடிய வேலையை இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா இது மதம் சார்ந்த பிரச்சனை.
ஓகே.
அவ்வளவு சீக்கிரம் அந்த மாதிரி கருத்தடை மாத்திரைகளையோ எதையும் கலந்தெல்லாம் கொடுத்துட முடியாது.
ம்.
இவனுங்களுடைய இந்த கேங் இருக்குல்ல, மோகன்ஜி குரூப், இவங்களோட வகையரா, இவனுங்களோட பிரச்சாரமும் அந்த சங்கி கூட்டத்தோட பிரச்சாரமும் ஒன்னா இருக்கும்.
ம்.
சங்கிங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்கனாக்க, முஸ்லீம் கடையில பிரியாணி வாங்காதீங்க, அவங்க நம்ம இந்துக்கள் எல்லாம் அழிக்கிறதுக்காக அந்த பிரியாணியில கருத்தடை மாத்திரையை கலந்து விற்கிறாங்க, அதனால நீங்க
ம். ம். இல்ல இப்ப அது உச்சத்துல இல்ல, அது இப்ப உச்சத்துல எப்படி போயிருக்குனாக்கா, ஜொமேட்டோ ஸ்விக்கில வந்துட்டு யாராவது இஸ்லாமியர்கள் வந்துட்டு இது கொண்டு வந்து கொடுத்தா கூட நீங்க வந்துட்டு வாங்காதீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டானுங்க.
ஆமா அதான் அந்த ரேஞ்சுக்கு போயிட்டானுங்க அவனுங்க. இந்த பிரச்சாரத்தை அவனுங்க அப்பையில இருந்தே பண்ணிட்டு இருக்கானுங்க.
ம்.
அதற்கு இணையான பிரச்சாரத்தை இன்னைக்கு மோகன்ஜி வந்து எடுத்துருக்காரு.
ம்.
என்ன அவனு அவங்க வந்து இஸ்லாமியர்கள் கருத்தடை மாத்திரை கலந்து இந்துக்கள் அழிக்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுல இவரு என்ன சொல்றாருனாக்க, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல அந்த கோவில் இருக்கிறதால அவங்க இந்து சமய அறநிலையத்துறை என்னமோ திட்டமிட்டு செய்வது போன்ற ஒரு பிம்பத்தையும் இதுல மூலமா அவர் திணிக்க பாக்குறாரு.
ம்.
இப்ப என்ன மக்களுக்குனாக்க இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிறதால தான் இவ்வளவு பிரச்சனை அப்படின்ற மாதிரி மக்கள் மனசுல பதிஞ்சிரும்ல.
ம்.
அந்த இந்து சமய அறநிலையத்துறை கோவில்கள் வந்து அதனுடைய கட்டுப்பாட்டுல வைக்கலனாக்க இன்னைக்கு நாம எல்லாருமே தெருவுலதான் நின்னு சாமி கும்பிட்டுட்டு போனோம், வாசற்படியில நின்னுதான் சாமி கும்பிட்டுட்டு போனோம்.
ம். புரியுது.
நாம உள்ள போய் சாமி கும்பிட முடியாது.
ம்.
நம்மளுடைய அன்னை தமிழும் கோயிலுக்குள்ள புகுந்திருக்க முடியாது. நம்ம இந்து சமய அறநிலையத்துறை இருக்கிறதால தான் நம்ம கோவில் மாதிரி நாம உரிமையா அந்த இடத்துல போக முடியுது.
ஓகே.
இது இது சிதம்பரம் தீட்சி சிதம்பரம் கோவிலுக்குள்ள உள்ள போகும்போது நம்மளோட உரிமையா நம்மளால போக முடியல.
ம்.
ஒரு ஃபீல் இருக்கு, என்னடா அரசுக்கும் தீட்சிதர்களுக்கும் ஏதோ மோதல் போல இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பயந்து பயந்தோ, அல்லது சிதம்பரம் கோவில்ல நிறைய இடங்கள் பூட்டியும் வைக்கப்பட்டிருக்கு, அந்த இடங்களுக்கும் நம்மளால ஃப்ரீயா போய் சாமி தரிசனமும் சில இடங்கள்ல பண்ண முடியல.
ம். ம்.
ஆனா இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருந்தா அத்தகைய சிரமங்களும் இருக்காது, நாம உரிமையோட போலாம்.
ம்.
இது அரசுக்கு சொந்தமான கோயில், இது அரசாங்கத்து கோயில்னு. அப்போ இந்து சமயத்துறை அறநிலைத்துறையின் மீதான நம்பிக்கையை உடைக்கணும், மத கலவரத்தை தூண்டணும் அப்படின்ற நோக்கத்தோட இன்னைக்கு மோகன்ஜி வந்து இத்தகைய ஒரு இன்டர்வியூ கொடுத்து ஆஹ் எஸ்பி வருண்குமார் அவர்கள் ஐபிஎஸ் அவர்கள் வந்து வழக்கு பதிவு பண்ண சொல்லி இன்னைக்கு வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க.
ம்.
திருச்சிக்கு கூட்டிட்டு போறாங்க. இவர் மீது நீதிமன்றம் வந்து இன்னும் காவல் ஒரு பதினஞ்சு நாள் கொடுப்பாங்களா இல்ல ஜாமீன் கொடுப்பாங்களான்னு தெரியல.
ம்.
ஆனா என்ன கேட்டாக்க ஜாமீன் எல்லாம் கொடுக்க கூடாது, உள்ள வச்சு முழுசா விசாரிச்சுட்டு அவர் மீது உரிய வழக்கை பதிவு பண்ணி அவருக்கு உரிய தண்டனை அவருக்கு வாங்கி கொடுக்கணும்.
ம். ம்.
அதுதான் இது போன்ற மத கலவரம் ஏற்படுத்த முனையக்கூடிய பல சமூக விரோதிகளுக்கும் இந்த மாதிரி மதத்தை வச்சு அரசியல் செய்யக்கூடிய சமூக விரோதிகளுக்கும் ஒரு நல்ல பாடமா இருக்கும் தோழர். இதை நிச்சயமா அரசு வந்து சாதாரணமா எடுத்துடவே கூடாது. அது மட்டும் இல்லாம இப்போ மோகன்ஜி வந்து ஏற்கனவே எடுத்தார் இல்லைங்களா படம்.
ம். ம்.
நான் தான் சொன்னேன்ல தோழர், ஒரு விஷயம் வந்து பரபரப்பா பேசப்படுதுன்னா அதுக்கு பின்னாடி இன்னொரு விஷயம் மறைக்கப்படுது, இவருடைய சுய ஒரு விளம்பரமும் அதுல இருக்கு. இன்னைக்கு மோகன்ஜி அவர்கள் வந்து ஒரு காலாவதியான இயக்குனரா மாறிட்டாரு.
ம்.
ஏற்கனவே எடுத்த படமும் மட்டமான படத்தை எடுத்து அது ஒரு
இல்ல அவர் எப்ப ட்ரெண்ட்ல இருந்தாரு? இல்ல அவர் எப்ப ட்ரெண்ட்ல இருந்தாரு?
இல்ல ட்ரெண்ட்ல இரு தோழர், முதல்ல ஒரு ட்ரெண்ட்ல இருந்தது வந்து திரௌபதி மொத படம் இருக்கு இல்லைங்களா, அப்பதான்.
காலாவதியாக.
ஏன் அப்படின்னாக்க அப்ப வந்து ஒரு நாடக காதல்ன்றதை வச்சு ஒரு கட்சியை டார்கெட் பண்ணி சொன்னதால ட்ரெண்ட்ல இருந்தாரு.
ஓகே. ம்.
அது வந்து ஒரு ஒரு குப்பை படம்னு எல்லாருக்கும் அவங்க சமூக மக்களுக்கே தெரிஞ்சிடுச்சு.
ம்.
அவங்க சமூக சமூக பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய படம்னு அவங்க சமூகத்துக்கே அது தெரிஞ்சிடுச்சு. அதற்கு அப்புறம் அவர் எடுத்த படங்கள் எதுவுமே ட்ரெண்டும் ஆகல, அதற்கு எடுத்த படங்கள் எதுவுமே ஓடல. திரௌபதி மட்டும் அவர்கள் சாதி சமூகத்தை சார்ந்தவர் மட்டும் அந்த படத்தை பார்த்தாங்க, கொண்டாடினாங்களே தவிர பொதுமக்கள் அந்த படத்தை கொண்டாடல. அப்போ ஒரு காலாவதியான இயக்குனரா அவர் வந்து மாறிக்கிட்டு வரும்போது தன்னுடைய இழந்த செல்வாக்க மீட்டெடுக்கணும், அதே சமயத்துல ஒரு பேசு பொருளா நாம மாறணும்ன்றதுக்காக தான் இயக்குனர் மோகன்ஜி வந்து இந்த விஷயத்தை தொட்டிருக்காரு. முதல்ல மொத்தம் ரெண்டு மூணு விஷயம் தோழர். இன்னைக்கு மோகன்ஜி இத்தகைய பேச்சு பேசுறதுக்கு மூணு விஷயம். ஒண்ணு சுய விளம்பரம், ஒண்ணு மத கலவரத்தை தூண்டுறது, மூணாவது அரசினுக்கு அரசின் மீதான நம்பிக்கையை உடைக்கிறது. முதல்ல இது சுய விளம்பரம்னாக்க இவர் வந்து இழந்த செல்வாக்க மீட்டெடுக்கணும். நானும் ஒரு இயக்குனர், நானும் இருக்கிறேன், நானும் இந்த மாதிரி பரபரப்பா பேசினாதான் நாலு ப்ரொடியூசர் வருவான், நாலு ஹீரோ வருவான், இதை வச்சு நம்ம படத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுய விளம்பரம் ஒண்ணு. மத கலவரம்னாக்க இந்துக்களுக்கு எதிராக சதி செய்யறாங்க, கருத்தடை மாத்திரையை போடுறாங்க அப்படின்ற ஒண்ணு. இன்னொன்னு அரசுக்கு எதிராக என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டுல இருக்கிறதாலதான் இத்தகைய செயல்கள்லாம் நடைபெறுது அப்படின்றத கட்டமைக்கிறது ஒண்ணு. இந்த மூணு விஷயத்தையும் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு மோகன்ஜி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்க, இந்த அரசுக்கு எதிரான ஏதேனும் செய்யணும், இந்த கூட்டணி இப்ப கூட இந்தியா கூட்டணியை உடைக்கிறதுக்கான பல முயற்சிகள் வந்து சுத்திரியுமே நடந்துகிட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தைகளை மையமா வச்சு நடக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிகளை, காங்கிரஸ் கட்சிகளை மையமா வச்சு நடக்குது, பல சதிகள் சுத்திரி நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இவனை போன்ற ஆட்களும் உள்ள புகுந்து அரசின் மீதான நம்பிக்கையை குலைக்கிறது என்பது வந்து அரசின் மீதான நம்பிக்கை தன்மையே முழுமையா வந்து போக வச்சிடும். இந்து சமய அறநிலையத்துறையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தன்மையும் முழுமையா போக வச்சிடும். அப்ப மோகன்ஜி மோகன்ஜி அவர் பேர் என்ன, அவர் ட்விட்டர்ல சத்திரியன் தானே போட்டிருக்கிறாரு.
ஆமா, மோகன்ஜி சத்ரியா
தோழர். சத்திரியன் தான், சத்திரியன் என்ற ஒரு இனமே இல்ல, அழிச்சிட்டாங்களே தோழர். பரசுராமன் அழிச்சிட்டாரு, விந்திய மலைக்கு இந்தாண்டு இருக்கிற சத்திரியன் அழிச்சிட்டாரு.
அழிச்சிட்டாரு.
இந்த வரலாறுலாம் அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சரி, ஆஹ் அவர் என்னவோ போட்டுட்டு போட்டோம்.
இல்ல, பல பேரை தங்களை தங்களை அப்படிதான் நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அப்படிதான் வாழ்ந்து சத்திரியன் நினைச்சு சுத்திட்டு இருக்காங்க.
சனாதன அடிமைகளா சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் ஆனா சத்திரியன் என்ற ஒரு இனத்தையே வந்து பரசுராமன் வந்து அழிச்சிட்டாருன்னு இந்த தற்கூரிக்கு நாம சொல்லி வைக்க புரிய வேண்டிய காலமும் இருக்குது. அப்ப மோகன்ஜியினுடைய இத்தகைய சர்ச்சை பேச்சு என்பது தன்னுடைய இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பது, இந்துக்களுக்கு எதிராக மாற்று சமூகத்தை வந்து முன்னிறுத்துவது, அரசின் மீதான நம்பிக்கையை குலைப்பது ஆகிய இத்தனை மூன்று செயல் திட்டங்களை வச்சு, அது மட்டும் இல்லாம கூட சிதம்பரம் தீட்சிதர்கள் அந்த ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை ஆட்டையை போட்டாங்க பாருங்க, சிவன் சொத்து ஆட்டையை போட்டாங்க பாருங்க, சிவன் கொத்து சொத்து குல நாசம். இது வந்து இதனாலதான் இன்னைக்கு வந்து சிதம்பரம் தீட்சிதர்களோட எண்ணிக்கை அந்த சிதம்பரத்துல குறைஞ்சிக்கிட்டு வருது. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் கைலாயத்துல இருந்து வந்தேன்னு சொன்னவங்க இன்னைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபதாயிரம் பேருக்கு மேல போயிருக்கும். ஆனா அந்த மூவாயிரம் பேர் குடும்பமும் குறைஞ்சிக்கிட்டு வருது. சிவன் சொத்தை ஆட்டையை போட்டு தின்னுட்டு இருக்கானுங்க. அதனாலதான் சிவன் சொத்து குலநாசம்ன்றது அவர்கள் வந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க நிச்சயமா. அப்போ சிதம்பரம் தீட்சிதர்கள் அவர்களுடைய அந்த தில்லு முள்ளையும் மறைக்கிறதுக்காக இன்னைக்கு மோகன்ஜியை வச்சு மடைமாற்றம் செய்யறாங்க. இன்னைக்கு மோகன்ஜிக்கு பின்னாடி அப்படியே வால் பிடிச்ச மாதிரி எச் ராஜா வகையாராக்களும் பின்னாடி வந்துருவாங்க. இன்னைக்கு சிதம்பரம் தீட்சிதர்கள் பண்ண அந்த அட்டூழியங்கள் வந்து மறைக்கப்பட போகுது. நீதிமன்றம் வந்து அதை வந்து முழுமையா கொண்டு வாங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. அந்த நீதிமன்றமே காரி துப்பிடுச்சு, என்னடா ரெண்டாயிரம் ஏக்கரை வித்து தின்னு இருக்கிறீங்க, யாருக்கடா வித்து தின்னீங்க, யாருடைய அனுமதி பெற்றுடா வித்து தின்னுறீங்கன்னு கேட்டிருக்கு உச்ச உயர் உச்ச உயர் நீதிமன்றம் கேட்டிருக்கு. அப்போ இவ்வளவு சிக்கல்களையும் மறைப்பதற்காக இன்றைக்கு மோகன்ஜி வந்து மோகன்ஜியை முன்னாடி நிறுத்தி அவர் பின்னாடி இப்ப சங்கி கூட்டலாம் பின்னாடி அணிவகுத்து வரப்போகுது. அதுதான் நடக்க போகுது. அரசு வந்து இத்தகைய கயவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் தோழர், விடவே கூடாது.
தோழர், இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, நீங்க சொன்னது போல சங்கிகள் வந்துட்டு கிட்டத்தட்ட அணி திரண்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் நம்மளுடைய எச் ராஜா வந்துட்டு என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னாக்கா, இப்பதான் ட்விட்ல போட்டிருக்கிறாங்க, மோகன்ஜியை கைது செய்தது வந்துட்டு கண்டிக்கத்தக்கது, அவரை கைது செய்ததுக்கான காரணத்தை வந்துட்டு அவங்க குடும்பத்துக்கு வந்து தெரிவிக்கல, இது வந்துட்டு உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது அப்படின்ற மாதிரி ஒரு கதறலை வந்து விட்டுருக்கிறாங்க.
ஆமா. ஓ.
ஏன்னா எச் ராஜாவும் அதே மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பேசிட்டு இருக்கக்கூடிய நபர் தான்.
ஓ.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு வதந்தி சங்கி, இந்த ஜான் ரவின்னு ஒருத்தர் இருப்பான் தெரியுங்களா?
ஆமா.
ஜான் ரவின்னு சொல்லிட்டு இப்பதான் அவனை இதுல எல்லாம் கைது பண்ணி கூட்டிட்டு வந்து இப்பதான் ஜாமீன்ல வந்திருக்கிறான். அவன் வந்துட்டு என்னன்னாக்கா, நேத்துக்கு மோகன்ஜி அவன்கிட்ட பேசும்போது மோகன்ஜி வந்துட்டு உங்களை கைது பண்ண போறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொன்னதாகவும், அதுக்கு வந்துட்டு கைது பண்ணட்டுனே அப்பதான் நம்ம வேகம் கூடி எதுவரை தான் போறாங்கன்னு பார்ப்போமேன்ட்டு ரொம்ப தெனாவட்டா பேசுனது எல்லாம் ட்விட்டர்ல போட்டுக்கிறாங்க.
ஓ.
ஸோ இது எல்லாமே பிளான்டா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாமா?
ஓ
ஏன்னா ஜான் ரவி சொன்ன விஷயங்களை வச்சு மோகன்ஜி பிளான் பண்ணியிருக்கிறாருன்னு தோணுது.
தோழர் தோழர் அதான் தோழர் பக்கா பிளானு. ஒண்ணு முக்கியமான விஷயம் சிதம்பரம் தீட்சிதர்கள் விஷயம், அதை மறைச்சே ஆகணும்.
ம். ம்.
ஏன்னா ரெண்ட மொத்தம் மூவாயிரம் ஏக்கர் நிலத்துல ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை பெரும்பான்மையான நிலத்தை வந்து ஆட்டையை போட்டானுங்க. அது முக்கிய பிரச்சனையா வந்து அதை நாம பேசு பொருளா கொண்டு போற நேரத்துல கரெக்டா வந்து இரு தும்முறானுங்க பாருங்க.
ம்.
அந்த ஒரு படத்துல நேரம் பார்த்து ஒரு கிழவன் தும்முவான் பாருங்க, நான் தும்முறேன் நீ வந்துடுறான்னு.
ம்.
அது மாதிரி சிதம்பரம் தீட்சிதர்கள் ஆட்டையை போட்டு அந்த ரெண்டாயிரம் ஏக்கர் அது பேசு பொருளா ஆகும்போது கரெக்டா மோகன்ஜி தும்முறான்.
ம்.
இந்த மோகன்ஜி தும்முறதுக்கு பின்னாடி கரெக்டா ஒரு அந்த கூட்டம் இருக்குல்ல, கரெக்டா எல்லாமே லிங்க் ஆகுது பாருங்க.
ம். ம். ஹெச் ராஜா மோகன்.
ஆமா, ஹெச் ராஜா குரூப் பின்னாடி இருக்கு பாருங்க.
ம்.
அப்போ அந்த சிதம்பரம் தீட்சிதர்கள் மாட்டினானுங்கனாக்க அவனுக்கு பின்னாடி இருக்க பாஜக பிரமுகர்கள் மாட்டுவானுங்க.
ம்.
அந்த ஹிந்துக்களுக்கு நாங்கள் பாதுகாவலன் அப்படின்னு சொல்றவனுங்க, இந்து கோவில்களுக்கு நாங்க தான் பாதுகாவலன் அப்படின்னு சொல்றவனுங்க எத்தனை பேர் மாட்டுவானுங்க. அத்தனை பேர் செல்வாக்கும் தலைக்குப்புற விழுந்து போகும்.
ம்.
அப்ப அந்த செல்வாக்கை தூக்கி நிறுத்தணும், அவர்கள் மீதான அந்த பழிய மறக்கடிக்கணும், சமூக விவாதத்திலிருந்து ஓரம் கட்டணும் அப்படின்னு அவனுங்க முடிவு பண்ணதாலதான் இந்த விஷயத்தை அவனுங்க கையெடுக்கிறானுங்க.
ம். ம்.
மோகன்ஜி அவருடைய பேச்சுக்கு பின்னாடி சிதம்பரம் பிரச்சனை இருக்குது, இவனுடைய சுய விளம்பரம் இருக்குது, அரசின் மீதான நம்பிக்கையை குலைக்கக்கூடிய இந்த செயல்பாடும் இருக்கு. அப்ப இந்த மூணு செயல் திட்டத்தையும் ஒரே கல்லுல மூணு மாங்கான்ற மாதிரி பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? மூணு கல்லுல ஒரே மாங்காய். ஒண்ணு, இழந்த செல்வாக்கை இவன் மீட்டெடுக்கணும், சிதம்பரம் தீட்சிதர் பிரச்சனையை மறக்கடிக்கணும், இந்த அரசின் மீதான நம்பகத்தன்மையை உடைக்கணும்.
ம்.
இந்த மூன்று செயல் திட்டத்தையும் ஒரே கல்லுல மூணு மாங்கான்ற மாதிரி இந்த மூணு செயல் திட்டத்தையும் மோகன்ஜி என்ற ஒற்றை நபரை வைத்து இன்னைக்கு வந்து நிறைவேற்றிடுச்சு. இன்னைக்கு பெரிய பரபரப்பாக பேசப்பட வேண்டிய அந்த சிதம்பரம் கோவில் பிரச்சனை இன்னைக்கு ஓரம் கட்டப்பட்டு விட்டது. நாம மெயினா எடுத்து பேச வேண்டியது அந்த சிதம்பரம் பிரச்சனை தான் எடுத்து பேசணும்.
ம்.
இந்த மாதிரி சில்லற பயல பிரச்சனை எல்லாம் எடுத்து பேசினாக்க சமூகத்துக்கே மாபெரும் கேடா வந்துடும்.
ம்.
இன்னும் இருக்கிற ஆயிரம் ஏக்கரையும் வித்து தின்னுட்டு அந்த கோவில் மத்த இடிச்சு தரமட்டமா ஆக்கிட்டு அவனுங்க போயிடுவானுங்க. அதனால நாம ரொம்ப கவனமா இருக்கணும். இவனுங்களுடைய இந்த திசை திருப்பக்கூடிய வேலையில இருந்து நாம ஆஹ் மாறிடவே கூடாது. நாம சரியான பாதையில சரியா நம்ம போய்கிட்டே இருக்கணும். தமிழக மக்கள்கிட்ட இதை நாம கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரி சிதம்பரத்துல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதை திசை திருப்புறதுதான் இன்னைக்கு மோகன்ஜியை வச்சு இந்த சங்கி கூட்டம் பின்னாடி நிக்குது, மோகன்ஜி ஆயுதமா கேடயமா பயன்படுத்துது அப்படின்னு நாம சொல்லணும். மோகன்ஜியினுடைய அவரும் தான் அவர் காலாவதியான இயக்குனர் தான். இதுக்கப்புறம் அவரால் மீண்டு வர முடியலாம் சொல்ல முடியாது. அவரால் ஒரு தரமான ஒரு படத்தையும் நிச்சயம் எடுக்க முடியாது. இனிமே மதவாதம் சார்ந்த சாதியவாதம் சார்ந்த கருத்துக்களை பேசிதான் அவர் வந்து பிழைப்புவாதம் நடத்த முடியும். அது கூட எத்தனை நாளைக்கு அவர் சமூகம் சார்ந்தவங்களே அதை ஆதரிப்பாங்க அப்படின்னு நாம சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் எடுத்த படம் முழுக்க கட்டுக்கதைகளும் ஆபாசங்களும் நிறைந்ததுதானே தவிர அதுல துளி கூட உண்மை நிச்சயமா கிடையாது தோழர்.
ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, தொடர்ந்து இந்துக்கள் வந்துட்டு கோயிலுக்குள்ள சாமி, அதுவும் தமிழ்நாட்டுல திராவிட மாடல் ஆட்சிக்கு அப்புறமேட்டு, திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து இந்துக்கள் கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு போனாலே அவங்களுக்குள்ள ஒரு பதட்டத்தை உருவாக்குற மாதிரி பல வேலைகளை வந்துட்டு பாஜகவினரும் சங்கிகளும் ஆண்ட ஜாதி பெருமை பேசக்கூடிய பித்தர்களும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி இப்படி இந்துக்கள் மத்தியில இந்த மாதிரி குழப்பத்தை அவங்க ஏன் உண்டாக்கணும்னு நீங்க உண்டாக்குறாங்க நீங்க நினைக்கிறீங்க? இது இங்கேயும் எடுத்துக்கலாம், ஆந்திராவையும் எடுத்துக்கலாம் நம்ம.
தோழர் முழு முழு இல்ல தோழர், இந்தியா முழுவதுமே சேர்த்து எடுத்துக்கலாம். ஆந்திரா தமிழ்நாடு மட்டும் ஏன், இந்தியா முழுவதுமே அவர்களுடைய ஒற்றை குறிக்கோள் மதத்தை வைத்து மட்டும்தான் அவர்களால் அரசியல் பண்ண முடியும். இவ்வளவு நாள் நாங்க ராமர் கோவில் கட்டிடுவோம், ராமன் கோவில் கட்டிடுறோம்னு சொல்லிதான் இத்தனை ஆண்டு காலம் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் வந்து பேசி பேசிதான் அரசியல் பண்ணிட்டு வந்தாங்க. இன்னைக்கு ராமர் கோவில் கட்டி முடிச்சு ராமன் கோவிலும் ஒரு குப்பை மீது தான் எல்லாரும் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு எந்த ஒரு அதனால பயனும் கிடையாதுன்ற மாதிரி. அப்படி இருக்கும் பொழுது ராமர் கோவில் அரசியலும் இப்ப கிடையாது. இப்ப அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அரசியல் இந்து மதத்துக்கு ஆபத்து. இந்தியா முழுவதும் அந்த சங்கி கூட்டம் வைக்கக்கூடிய ஒரே பிரச்சாரம் என்னன்னாக்க இந்து மதத்துக்கு ஆபத்து, இந்து ம மதத்தை வந்து காக்க வாருங்க இந்துக்களே, இந்துக்களை அழிக்கிறதுக்காக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கை கோர்த்துட்டாங்க, அதனால இந்து மதத்துக்கு ஆபத்து, வாங்க நாம இந்து மதத்தை காப்பாத்தலாம் அப்படின்ற ரீதியில இவனுங்க கிளம்பிட்டானுங்க. அதனுடைய விளைவுகள், பின்னேற்பாடுகள், முன்னேற்பாடுகள் எல்லாம் தான் இத்தகைய சிறு துரும்புகளை இந்த மாதிரி அல்லு சில்லுகளெல்லாம் பேச விடுறதுக்கு காரணமே மதத்தை வைத்துதான். இதற்கு பின்னாடி அவர்களுக்கு பேசுவதற்கு வேற அரசியல் இல்லை. இப்ப நாம என்ன பேசுவோம்? சமூக நீதி பற்றி பேசுவோம், சமத்துவம் பத்தி பேசுவோம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், பொருளாதார சுரண்டல்கள், பெண்ணடிமைத்தனம், விடுதலை, இதை பத்தி பேசுவோம். அவனுங்க என்ன பேசுவானுங்க? பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஓகே.
என்ன அரசியல் பேசுவானுங்க? ராமர் கோவிலும் கட்டி முடிச்சாச்சுங்க, இதுக்கப்புறம் பேச என்ன அரசியல் இருக்கு? அப்போ ஒரே ஒரு அரசியல் அவர்கள் மதவாத அரசியல், சாதியவாத அரசியல் தான்.
ம்.
ஏற்கனவே இடஒதுக்கீடுக்குள்ள மிகப்பெரிய குழப்பத்தை கொண்டு வந்து இடஒதுக்கீடு சிஸ்டத்தையே ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தான் ஏகப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஒரே சமூகத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறானுங்க இந்த சங்கி கூட்டம்.
ம்.
இப்ப அதை தவிர்த்து இப்ப மதவாத பிரச்சனையும் உள்ள கொண்டு வந்து விடுறானுங்க.
ம்.
அப்ப சாதிய மதத்தை தவிர்த்து விட்டு இவர்களால் வேறு அரசியல் செய்ய முடியாது.
ம்.
அப்போ இவர்களுக்கு அரசியல் செய்வதற்கு வேறு கருத்தியலும் கிடையாது, வேற கொள்கைகளும் கிடையாதுன்னும் போது அப்ப கலவரங்களின் மூலமாக மட்டும்தான் இவர்களால் அரசியல் பண்ண முடியும், கலவரங்களின் மூலமாக மட்டும்தான் பெரும்பான்மை இந்துக்களை ஒன்று திரட்ட முடியும், அணி திரட்ட முடியும்னு சொல்லிட்டு தான் இந்த கூட்டம் இவ்வளவு தீவிரமாக மதத்தை வைத்து மட்டுமே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
வட இந்தியாவுல மதத்தை வைத்து இவர்கள் பையன் பண்ணிய அரசியல் வந்து வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு. அங்க பெரும்பான்மையா அவர்கள் வெல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆனா தென்னிந்தியாவுல குறிப்பா தமிழகத்துல இவர்கள் மதத்தை வைத்து பேசக்கூடிய அரசியல் சுத்தமா எடுபடல.
ம்.
நாம அத்திவரதற்கும் போவோம், பெரியார் பிறந்த நாளுக்கும் மாலை போடுவோம்.
ம்.
அந்த வேறுபாட்டை அவனுங்களால இன்னுமே புரிஞ்சுக்க முடியல.
ம். ம்.
இன்னைக்கும் அந்த மதவாத சக்திகள் இந்த மண்ணுல வேரூன்ற முடியாததற்கு ஒரே காரணம் தந்தை பெரியார் அவர்கள். அவர் ஆற்றிய அந்த தொண்டும் அவர் செய்த அந்த செயல்களும் தான் இன்னைக்கும் அந்த சங்கி கூட்டத்தை தடுத்து நிறுத்துது.
ம்.
ஒரு பகுத்தறிவுள்ள சுயமரியாதை மண்ணாக நம்மளை உருவாக்கி இருக்கு.
அப்போ அவனுங்க தொடர்ச்சியா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க.
ம்.
அவனுக்கு முயற்சியும் கைவிடல. அவனுக்கு நூறாண்டு காலம் ஆர் எஸ் எஸ் இயக்கம் நூறாண்டு காலம் தொடர்ச்சியான வேலை செய்த செயல் திட்டத்தின் விளைவாக தான் இன்னைக்கு வந்து பத்து வருடம் ஆட்சியில தொடர்ந்து இருந்து இன்னைக்கு அடுத்த அஞ்சு வருடங்களை நோக்கி இவனுங்க போய்கிட்டு இருக்கானுங்க. அப்ப அவனுங்க நீண்ட கால செயல் திட்டத்தோடு செயல்பட்டு இருக்கானுங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நாம இன்னும் தீவிரமா களமாட வேண்டியது இருக்கு இந்த மதவாத சக்திகளை தடுத்து நிறுத்துறதுக்கு. இவனுங்க மதத்தை வைத்து மட்டுமே அரசியல் செய்யக்கூடிய இந்த பிழைப்புவாதிகள் மதத்தை விட்டு இவர்களால் வேற கொள்கையில் பேச முடியாது, வேற மக்கள் பிரச்சனைகளை பேச முடியாது என்பதனால மதத்தை வைத்து இவனுங்க கலவரங்கள் மூலமாக அரசியல் பண்ணலாம்னு இவனுங்க இத்தகைய வேலையை செஞ்சுட்டு இருக்கானுங்க தோழர்.
ம்.
அதுதான் முக்கியமான விஷயமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இவர்கள் வந்து மக்கள் வளர்ச்சியை பத்தி இவர்களுக்கு துளியும் கவலை கிடையாது.
இவ்வளவு நேரம் உங்களோட கருத்துல பகிர்ந்து கொண்டது மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர், நன்றி.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது. அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.